Hi guys, welcome to Tractor Tamil YouTube channel. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று Sale க்கு வந்திருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் Subscribe பட்டனை கிளிக் பண்ணி Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துலேயே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்க நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை வந்துடும். நம்ம பார்க்கக்கூடிய டிராக்டரோட name mini tractor Kubota B2441. இதோட மாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 2022 மாடல். இந்த வண்டியோட ஹெச்பி பார்த்தீங்கன்னா 24 ஹெச்பி. இந்த வண்டியில் பவர் ஸ்டேரிங் வித் ஆயில் பிரேக்கோட அவைலபிளாக இருக்கதா சொல்லிக்கிறாங்க. இந்த வண்டி வந்து 4 வீலுமே மூவிங்கில் இருக்குது. இந்த வண்டி எவ்வளோ மணி நேரம் ரன்னிங் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா 10 மணி நேரம் வந்து ரன்னிங் ஆகிருக்கதா சொல்லிக்கிறாங்க. இந்த வண்டி வந்து புது டிராக்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து சக்திமான் டைப் 20 கத்தி ரொட்டாவேட்டரும் இதோட Sale கொடுக்குறாங்க. டிராக்டரோட ரேட் பார்த்தீங்கன்னா 5,15,000 ரூபாய். ரொட்டாவேட்டரோட ரேட் பார்த்தீங்கன்னா 58,000 ரூபாய். இது டிராக்டர் ப்ளஸ் ரொட்டாவேட்டர் ரெண்டுமே எங்கே லொக்கேட் ஆகிருக்கு பார்த்தீங்கன்னா Tiruppur மாவட்டம் பல்லடம் தாலுக்கா கோட்டப்பாளையம். இதோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா எருக்கலை தோட்டம். இது வந்து ஜெகதீஷ் அப்படிங்கிறவங்க வந்து இந்த டிராக்டர் ப்ளஸ் ரொட்டாவேட்டர் ரெண்டும் இருக்கதா சொல்லியிருக்காங்க. இந்த வண்டியை பற்றின ஃபர்தர் டீட்டெயில்ஸ்லாம் வேணும்னா நான் சொல்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க. 98 42 87 29 17. உங்களுக்கு இந்த வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா நேரில் போய் ரேட்டை ஃபைனல் பண்ணி எடுத்துக்கலாம். உங்கள் வீட்லேயும் செகண்ட் ஹேண்ட் 4 வீலர் Sale க்கு இருந்துச்சுன்னா நம்ம சேனல் அப்ரோச் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.